வணக்கம். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் நம்பியூர் அருகே நடக்கிற மூணாம்பள்ளிங்கிற சேவல் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இங்கு விதவிதமா ரக ரகமா சேவல்கள், அது போக ஆடுகள் முதல் கொண்டு விற்பனைக்கு நிறைய வரும். ஒவ்வொன்று என்ன விலை வருது, விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு இந்த சந்தையில பார்த்துக்கலாம். நம்பியூர்ல இருந்து ஒரு 4 அல்லது 5 கிலோமீட்டர் குருமந்தூர் செல்லும் சாலையில இந்த சந்தை நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அப்படியே உள்ள வந்தோம்னா இதுக்கு வந்து ரகரகமா நிறைய சேவல்கள் விற்பனைக்கு இருக்கு. இதெல்லாமே சிக்ஸு. அந்த மாதிரி சிக்ஸ் வேணும்னாலும் இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். அண்ணா வணக்கம். இன்னைக்கு வந்து கறிக்கான கோழிகள் எல்லாம் என்ன ரேட் போகுதுங்க?
550லேருந்து 600 வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க.
சேவல்லாம்
சாவல் வந்து 700 ரூபாய்ங்க. கட்டு ஆமாங்க.
700 ரூபா ரேஞ்சு.
இது வந்து கட்டு சாவலுங்க.
பெருவெட்டு சேவல்.
இதெல்லாம் 3000 4000 ரூபாய்க்கு போயிட்டு இருக்குதுங்க.
சரிங்க, 3 ரூபா 4 ரூபா ரேஞ்சுக்கு இருக்கு.
ஆமாங்க.
விடையெல்லாம் என்ன ரேட் வருதுங்க?
கடையெல்லாம் 550க்கு மேலே தானுங்க.
550க்கு மேலதான்.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா.
ஆ சரிங்க. நம்பர் பாய் நம்பர் ஒன்றும் இல்லைன்னா சொல்லிடுவீங்க. அங்கே போய் தோட்டத்தில் போய் கேட்டா நீங்க தானே சொன்னீங்க 700 ரூபா.
அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
இன்னைக்கு வந்து சந்தையில விற்பனை விலை நிலவரம் எப்படின்னா போயிட்டு இருக்கு?
அண்ணா 550, 500, 500.
550, 500 எல்லாமே ஒரிஜினல் நாட்டு கோழிகளா?
வளர்ப்பு நல்லது. ஆமாங்க, ஒரிஜினல் நாட்டுக்கோழி.
அங்க இருக்கிற விடைகள்லாம்
விடைங்க அண்ணா, அது கொஞ்சம் பீஸ் ரேட் வருதுங்கண்ணா.
பீஸ் ரேட்டு எல்லாமே நல்லா ஃபர்ஸ்ட் குவாலிட்டிங்களா?
ஆமாங்க ஆமாங்க, ஃபர்ஸ்ட் குவாலிட்டிங்க.
செங்கரு பொண்ணு இருக்கு. இது என்ன கடுக்கா போதீங்களா?
கடுக்கா போதுங்க.
இது என்ன ரேட்னா வருது?
அது 2000 வருதுங்க.
விடை மட்டும் 2000.
அது வேடம் மட்டும் 2000 வருங்க.
சேவலுங்க 1800.
சேவல் 1800 வருதுங்க. 800
இந்த மாதிரி நல்ல பிரீடான சேவல் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
ஆமாம், ஜூம் பண்ணிக்கங்க. ஃபஸ்ட்டு
யாரை எடுத்து காட்டுறீங்களா?
ஜூம் பண்ணிட்டு வேலை பண்ண.
ரவி. இந்த அலைபேசி என்ன தொடர்பு கொண்டு நேர்ல பார்த்து கூட வாங்கிக்கலாம் நண்பர்களே. சரி ஓகேண்ணா. அது போக கறிக்கான சேவைகள் கோழிகள் இருந்தாலும் நிறைய இங்க வாங்கிக்கலாம். அது போக பெருவெட்டுறவங்களும் நிறைய விற்பனைக்கு வரும். எல்லாம் வருதுங்க வருதுங்க. கடுக்கா பூதியில சேர்ற அருமையான சேவல் ஒண்ணு இருக்கு. பொன்றத்துல சேர்ற சேவல் இருக்கு. இதெல்லாமே வாங்கி கட்டி வச்சிருக்காங்க. அது போக தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை சேவல் கொண்டாந்தீங்க?
நான் இன்னைக்கு ஒரு 5 உருப்படி கொண்டு வந்தேன். 3 சேல்ஸ் ஆயிடுச்சு, இன்னும் 2 இருக்கு.
2 இருக்கு. சரி ஓகே. இந்த மயில் வந்து என்ன ரேட் வருமா?
நான் ஒரு 3 ரூபா சொன்னேன், 2,500னா கொடுத்துடல.
2500னா கொடுக்கலாம். நல்ல கருமூக்கு குருவி பூவோட இருக்குது. கால் கருங்கால்.
சாணி பச்சைக்கால்.
சாணி பச்சை காலா?
ஆமாம், கொடுத்துடல
சாணி பச்சை கால் 3 ரூபாய்னா கொடுத்துடலாம். அந்த செங்கருப்பு உங்களுதா?
அண்ணா. அது எங்களுது இல்லை, இது எங்களுது.
அது உங்களுது. சரி ஓகேம்மா. இந்த மாதிரி சேவை வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணிக்கலாம்ண்ணா.
எத்தனை உருப்படி கடுத்தரையில வச்சிருப்பீங்க?
ஒரு 15 உருப்படி இருக்குது.
15 உருப்படி இருக்கு. அப்படியே உங்க நம்பரே இருந்தா சொல்லிருங்க.
நம்பர் வந்து 790 415 74 69.
61. அதே மாதிரி மயில்ல சேர்ற வீடு ஒன்று வச்சிருக்காங்க. ஆழக்கானம் அது போக இதெல்லாமே விற்பனைக்கு வந்து வண்டி விட்டுட்டு உள்ள சந்தைக்குள்ள போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இங்க பார்த்தோம்னா செங்கருப்பு. அண்ணா இது வீடியோ எடுத்துக்கலாமா? வளர்த்தி கொண்டாடுறீங்களா? என்ன விலைன்னா வரும் ஒவ்வொன்றா?
2000, 3500 வரும், 2300 வரும்.
2500 ஒன்று, 3500 ஒன்று வரும். ரெண்டுமே செங்கருப்பு, பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. அந்த வெள்ளை உங்களுதா? உங்களுது இல்ல. சரி ஓகேண்ணா. அது போக கொக்கு வலையில ஜம்முன்னு ஒரு சேவல் நிறுத்தி இருக்காங்க. ஆளை காணோம், இங்க இருக்காங்கன்னு தெரியல. அது போக ஆடுகள் மேய்ச்சல் தரம் மற்றும் பால் குட்டிகளும் நிறைய விற்பனைக்கு வரும். இங்க வந்தோம்னா வாங்கலாம்.
ஆமாங்கண்ணா.
அண்ணா வணக்கம். இப்போ வந்து ஃபேன்சி கோழி கொண்டாந்துருக்கீங்க. இது வந்து என்ன பிரீட்ல சேரும்? இது வந்து என்ன ரேட்னா வருது?
அண்ணா ஜோடி 5 ரூபா வருங்க.
ஜோடி 5 ரூபா. ஒரு ஜான் ஹைட் இருக்க மாட்டிருக்கு.
ஆமாங்கண்ணா. இதுக்கு 3.5 வருஷம் ஆகுதுங்கண்ணா.
இது என்ன பேரா இருக்குங்களா இல்ல ரெண்டு சேவலா?
ஆமாங்கண்ணா. பேருங்கண்ணா இது.
பேரு.
ஆமாம்.
3 ரூபா சொல்றீங்க ஜோடி.
5 ரூபாய்ங்கண்ணா.
5 ரூபா.
ஆமாம்.
ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
4 ரூபாய்னு கொடுத்துடலாங்கண்ணா.
4 ரூபாய்னா கொடுக்கலாம். இதுலயே வந்து சிக்ஸ் வந்து அவைலபிள் இருக்கா?
இருக்குதுங்கண்ணா.
எத்தனை சிக்ஸ் கைவசம்?
மொட்டை வேணா கூட வாங்கிக்கலாங்கண்ணா. மொட்டை ஒரு மொட்டை 100 ரூபா வருங்க.
100 ரூபா.
100 ரூபா வரும்.
அடேங்க அப்பா, மொட்டை வந்து 100 ரூபாய்ங்கிறாங்க. இது சிக்ஸ் என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா சிக்ஸு ஸ்டார்டிங் ரேட்டு பேர் 2500 வருங்க.
பேர் 2500. சரி ஓகே. இந்த மாதிரி சிக்ஸ் இல்லைன்னா பெரிய கோழிகள் வேணா கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
எது வேணாலும் வாங்கிக்கலாம் வாங்கண்ணா. வாங்கிக்கலாம் வாங்க.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
அண்ணா 6369988746.
746. பேரு கார்த்தி.
கார்த்திங்கண்ணா.
ஊர் வந்து நல்லா பண்ணிங்களா?
நல்லாம்பட்டி.
சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி.